ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி அறுபத்தி நான்கில் KANDHAR ANDHAATHI பாடல் அறுபத்தி இரண்டை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திலமுந்தையில முனிகரவெங்குந் திகழ் தருசென் திலமுந்தையில முருகாவெனாதத்தீ நகையினித் திலமுந்தையில முதத்தால் உருகிய சித்தவென்னே திலமுந்தையில கலவினை மேவித் தியங்குவதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் அறுபத்தி இரண்டு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. அந்தி நகை தெய்வயானி பல்லாகிய இன் இனிய நித்திலம் முத்தானது உண்டு செலுத்துகின்றதும் அயின் தன்னால் நுகரப்பட்டதும் ஆன அமுதத்தால் அதர பலமாகிய அழுத்தத்தால் உருகிய மனம் குழைந்த சித்த உள்ளம் உடையவனே. திலமும் தைலமும் நிகர கண்ணுக்கு தெரியாமல் எள்ளில் எண்ணெய் விரவி இருந்தும் அது எள்ளை அரைக்கும் போதுதான் வெளிவருவது போல எங்கும் நிகழ்த்தரும் சரசரமெங்கும் நீக்கமற்ற நிறைந்து கொண்டு ஆனால் பக்கினால் வெளிப்படும் போது மட்டும் நேரே தெரிகின்ற செந்தில செந்தில் ஆண்டவனை முந்தியில் முற்பிறவியில் சம்பாதிக்கப்பட்ட அகவினை மேவி பெரிய தீவைகளை நான் அடைந்து இயங்குவது வருந்தி உழல்வது என் என்ன காரணம்? பொழிப்புரை.
தேவயானியின் அணைப்பில் இன்பம் காணும் முருகக் கடவுளே, எள்ளும் எண்ணெயும் போல் உலகமெங்கும் நிறைந்து விளங்குவனே, வேலாயுதனே, செந்தில்பதியாமனே என்று துதியாமல் உன்னுடைய வழி வழி அடிமையாகிய நான் அயலாரைப் போல் பழவினையால் மயங்குவது பொருந்தாகுமா? விளக்கவில்லை. வினை ஓடவிடும் கதிர்வேல் என்ற வாசகத்தில் பழவினைகளை போக்கும் வல்லமை வாய்ந்த உன்னுடைய வேலும் என் விஷயத்தில் ஏன் பாராமுகமாய் இருக்கிறது என்கிற குறிப்பை இந்த அந்தாதியில் உணர்த்தப்படுகிறது. அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருக கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.